வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பத்து திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்றை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது அச்சமூட்டு வகையில் ஏதும் இல்லை. குமரி கடலில் மட்டும் ஒரு முப்பது கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று அவ்வப்பொழுது இருக்கும். இது எடை குறைந்த படகுகளுக்கு மட்டுமே அவ்வப்பொழுது சவாலை கொடுக்குமே தவிர அச்சுறுத்தும் காற்று இல்லை. விலகியது. அதாவது தரைப்பகுதிகளில் மட்டும் உயரழுத்த காற்று வெப்பமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்குமே தவிர கடலிலே பெரிய அளவிலே, அதாவது காற்று சுழற்சியானது இல்லாத காரணத்தினாலே வலுவான காற்று ஏதும் குமரி கடலிலே இல்லை. நேற்றுடன் விலகியது அது. அடுத்த காற்று சுழற்சி நெருங்கும் பொழுது குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பகுதிகளில் காற்றோட வேகம் சற்று அதிகரிக்கும். அந்த தேதி இருபதாம் தேதியிலிருந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, அதை விட இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்துல படிப்படியாக காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளில் அதிகரிக்கும். இருபதாம் தேதிக்கு மேல் தான் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணுல கொஞ்சம் காற்றோட வேகம் விட்டுவிட்டு அவ்வப்பொழுது இருக்கும். ஆனால் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்துல கொஞ்சம் கூடுதல் காற்று இருக்கும். நிகழ்வானது வரக்கூடிய இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு தேதிகளில் இலங்கையை நெருங்கும் என்பதனால சாதாரண காற்று சுழற்சியாக இருந்தாலும் கிழக்கு காற்று குமரிக்கடல் வழியாக பயணிக்கும் என்பதனால மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதியில் தமிழ்நாட்டின் பாக்ஜலசந்தி, அதாவது இலங்கை இந்தியா இடைப்பட்ட பாக்ஜலசந்தி பகுதியிலையும் இந்த காற்று வரக்கூடிய இருபதாம் தேதிக்கு மேல் இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு தேதிகளில் இருக்கும். இது தவிர்த்து பிற அச்சுறுத்தல் அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய காற்று இப்பொழுதைக்கு ஏதுமில்லை. அச்சமின்றி மீன்பிடிக்கலாம். எடை குறைந்த படகு மட்டும் குமரிக்கடல் பகுதிகளில், அது மன்னார் வளைகுடா ஒட்டியுள்ள குமரிக்கடல் பகுதிகளில் மட்டும் கொஞ்சம் விழிப்புடன் மீன்பிடிக்கணும். எடை குறைந்த படகு, பிளாஸ்டிக் படகு, பிற படகுகளுக்கு பிறகு படகு பிற படகுகளுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை. சரக்கு போக்குவரத்து நடத்தக்கூடிய தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட போக்குவரத்திற்கும் எந்த அச்சுறுத்தலும் இல்லை. தொடர்ந்து அச்சமின்றி கடல் தொழில் செய்யலாம். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு தேதிகளில் மழை எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் அந்த மழைப்பொழிவு இலங்கையின் கிழக்கு க கரையோரம், தென்கிழக்கு கரையோரம் சொல்லலாம், கல்முனையை ஒட்டிய பகுதிகளில் மட்டும் நனைக்கு மழை, தூறல் மழை பொழிவை கொடுக்கும். இலங்கையின் பிற பகுதிகளுக்கு மிரட்டல் வானிலை மட்டுமே.
நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் வட அரைக்கோள குளிர்காற்றை இருக்கிறது மட்டுமல்லாமல் நிலநடுக்கோட்டு அருகே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சியை முன்னேற விடாமல் ஈர்த்தின் தன் ஈர்ப்பில் பிடித்து வைத்திருக்கிறது. இந்த நிகழ்வு வரக்கூடிய பத்தொன்பது இருபது தேதி வாக்கில் விலகி செல்லும் என்பதனால அதன் ஈர்ப்பிலிருந்து விடுபட்டு இரண்டு காற்று சுழற்சிகள் ஒன்றிணைந்து, அதாவது சுமத்ரா தீவில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சியும் ஏற்கனவே தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வழியாக தெற்கு அந்தமான் வழியாக வரக்கூடிய காற்று சுழற்சியும் வரக்கூடிய இருபதாம் தேதிக்கு மேல் ஒன்றிணைந்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து இருபத்தாறு தேதிகளில் அது இலங்கையை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி மாத இறுதி வாரத்தில் இருபத்தி நான்கு இருபத்தைந்து இருபத்தாறு தேதிகளில் இலங்கைக்கு மழை வாய்ப்பை கொடுக்கும் வகையில் நெருங்கி வரலாம். வர வாய்ப்பு கூடுதல். இருபத்தி ஐந்து இருபத்தாறு தேதிகளில் கண்டிப்பாக இலங்கைக்கு மழை பொழிவை கொடுக்கும். அந்த நேரத்தில் தமிழ்நாட்டின் தென்கடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. ஆக இலங்கையின் அடுத்த மழைப்பொழிவு இருபத்தி நான்கு இருபத்தைந்து இருபத்தாறு தேதிகளில் இருக்கும். அறுவடை விவசாயிகள் இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு தேதிகளில் இருக்கக்கூடிய மழைப்பொழிவை மனதில் வைத்துக்கொண்டு அது எப்படிப்பட்ட மழைப்பொழிவு, வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எப்படி கொடுக்கும், தென் மாகாணங்களுக்கு எப்படி கொடுக்கும், அறுவடைக்கு இடையூறா பாதிப்பா, இவையெல்லாம் அப்டேட்ஸுடன் அறிந்து இலங்கை மக்கள் அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். மேலும் இந்த இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு நிகழ்வுக்கு அப்புறம் மார்ச் நாலு ஐந்து ஆறு தேதிகளில் இருக்கும். அதுவும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கலாம். அதற்கு பிறகு மார்ச் பதினாலு பதினைந்து பதினாறாக இருக்கும். மார்ச் இருபத்தி ஒன்று சூரியன் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டை அடைந்த பிறகு மழைப்பொழிவு, அதாவது வளிமண்டலம் சாதகமாகி மழைப்பொழிவை அதிகரிக்க செய்யும். கண்டிப்பாக இந்த ஆண்டு கோடை நிகழ்வு வழக்கமாக எல்லா கோடையிலையும் வட, அதாவது வங்கக்கடலோட வடக்கு பகுதி, மேற்கு வங்கம், ஒடிசா, வடக்கு ஆந்திர பிரதேசம் பகுதியை நோக்கி நகரும். ஆனால் இந்த ஆண்டு நிகழ்வு தெற்கு ஆந்திரா, தமிழ்நாடு நோக்கி கோடை மழை நிகழ்வு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச்சிலிருந்தே அதோட தொடக்கத்துக்கான அறிகுறிகள் தென்படும். அதாவது இந்த மாதம் பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறு நிகழ்வே மழைப்பொழிவை கொடுத்து விட்டால் கண்டிப்பாக மார்ச் ஏப்ரல் மே நிகழ்வு வலுவாக இருக்கும். மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும். மாதம் முழுவதும் மழை பொழிந்து விடாது. மாதத்திற்கு நான்கு ஐந்து நாட்கள் மழை இருக்கும். பிற நாட்கள் எல்லாமே வெயில் இருக்கும். வெயில் சராசரியை ஒட்டி சராசரிக்கு குறைவாகவோ அல்லது சராசரியோ வெயிலோ இருக்கும். ஆனால் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு இந்த ஆண்டு கோடையில் இருக்கிறது. மார்ச் இறுதி வாரத்தில் இருந்து ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலே மாதத்திற்கு ஒரு நிகழ்வு வலுவாக மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழையும் முன்கூட்டியே தொடங்கும். அதாவது மே முப்பத்தி ஓராம் தேதியே தொடங்க வாய்ப்பு இருக்குது. ஜூன் ஒன்று ரெண்டு தேதிகளில் கண்டிப்பாக தொடங்கும். தொடங்கியதே தொடங்குவதே ஒரு நிகழ்வால் தொடங்கும். நிகழ்வால் தொடங்கி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அணைகளை நிரப்பும், முன்கூட்டியே அணைகளை நிரப்பும். ஏற்கனவே அணைகள் நிரம்பி இருக்கிறது இலங்கையில். ஏற்கனவே இலங்கையில் அணைகள் கண் நிரம்பி இருக்கிறது. இந்த ஆண்டும் அதே போல தான் மலைகளில் கிழக்கு கரையோரத்தில் அதாவது பொதுவாக நிகழ்வு வந்து அரபிக்கடலில் தான் உருவாகும், வங்கக்கடலில் ஆந்திர பிரதேசத்தை தாண்டி உருவாகும். ஆனால் காற்று சுழற்சிகளை இந்த ஆண்டு வங்கக்கடலையும் அரபிக்கடலையும் உருவாகி இலங்கை மற்றும் தமிழ்நாட்டிற்கே தென்மேற்கு பருவமழை காலத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே கண்டிப்பாக இலங்கைக்கு தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். காற்று பகுதிக்கும் மழை இருக்கும். இலங்கைக்கு பொதுவாக புத்தளம், கொழும்பு போன்ற பகுதி, காலிக்கெல்லாம் காற்று பகுதியாக தான் இருக்கும். இந்த ஆண்டு காற்று பகுதிக்கும் மழை இருக்கிறது இலங்கைக்கு என்பதை புரிந்து கொண்டு, அதாவது அதாவது காற்றும் இருக்கும், அவ்வப்பொழுது காற்று சுழற்சிகள் உருவாகி காற்று பகுதிக்கு மழைப்பொழிவையும் கொடுக்கும். அதுதான் இந்த இந்த ஆண்டோட சிறப்பு. அதே போல் தென்மேற்கு பருவமழை அதாவது நிறைவடைந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய காலத்தில் வலுவான காற்று சுழற்சிகள் வடகிழக்கு பருவமழையை தொடங்கியது போலவே இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே இந்த ஆண்டு இலங்கைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சிறப்பானதொரு மழை ஆண்டாக இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி தான் வெப்பம் இருந்திருக்கு, நீரோட்டம் வலுவாக இருக்குது. ஒட்டுமொத்த வங்கக்கடலும் அரபிக்கடலும் வலுவான நீரோட்டங்களால் இருக்கிறது. வளிமண்டலம் சாதகமானதும் கோடை மழை சிறப்பாக கொடுக்கும், பருவமழைகளும் சிறப்பாக இருக்கும். இலங்கை மக்கள் செய்ய வேண்டிய வேலை ஒன்றே ஒன்று, மழைநீரை சேகரித்திடுங்கள், அதற்கு பண்ணை குட்டையை அமைத்திடுங்கள். உங்களுடைய பொது பொருளாதாரத்தை பொறுத்து அதை செய்திடுங்கள். உங்களுடைய யோசனைக்கு விட்டுவிடுகிறேன். ஆனால் கைவசம் நீர் இருந்தால் கவலை இல்லாமல் விவசாயம் செய்யலாம். ஒரு பக்கம் வெள்ளம், ஒரு பக்கம் அணையை நிரம்பி வெள்ளம், ஒரு பக்கம் போதாத மழை, அறுவடை நேரத்தில் மழை, விதைக்கும் நேரத்தில் மழை இல்லை. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு விதைக்கும் நேரத்தில் மழையை பெற்று திட்டமிட்ட அறுவடையை சரியான நேரத்தில் மேற்கொள்வதற்கு இது வழிவகை செய்யும். விதைக்கும் நேரத்தில் மழை இல்லாததால் தாமதமாக விதைத்தோம், அது மழை காலத்தில் வந்து நன்றாக மாட்டிக்கொண்டது என்பது உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். ஆகவே கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் முன்கூட்டியே சரியான நேரத்தில் விவசாயம் செய்வதற்கு மழைநீர் சேகரிப்பு அமைப்பை அமைத்திடுவோம். இணைந்தே இருப்போம் அப்டேட்ஸுடன். திட்டமிட்ட வேளாண்மை செய்திட. நன்றி.